தமிழ் மாதத்தின் ஒவ்வொரு பெயருக்குமே ஒவ்வொரு பொருள் உண்டுன்னு சொல்லலாம். அதன்படி பார்த்தோம்னா அம்மனுக்கு உகந்ததா இருக்கிற அதே நேரத்தில் விழாக்களுக்கும் பஞ்சமில்லாத ஆடி மாதத்திற்கென தனி சிறப்பு உண்டுனே சொல்லலாம். அப்படி சிறப்பு வாய்ந்த இந்த ஆடி மாதத்திற்கு ஆடி என பெயர் எப்படி வந்தது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இது உங்கள் கதையின் நேரம், நான் உங்கள் ராஜி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஒவ்வொரு மாதத்திலும் வருகின்ற பௌர்ணமி அன்று சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறாரோ அந்த நட்சத்திரம்தான் மாதங்களின் பெயராக அமைந்திருக்கும். சித்திரையில சித்திரை நட்சத்திரத்திலும், வைகாசியில விசாகத்திலும், ஆனியில அனுஷத்திலும் பௌர்ணமி அமையும். அதே மாதிரி ஆடியில ஆஷாட நட்சத்திரத்தில் பௌர்ணமி இருக்கும். ஆஷாடத்தில் ரெண்டு உண்டு. முதல்ல வருவது பூர்வ ஆஷாடம், பின்னர் வருவது உத்தர ஆஷாடம். பூர்வ ஆஷாடம் என்பது பூராடம் என்றும், உத்தர ஆஷாடம் என்பது உத்திராடம் என்றும் சொல்லப்படுது. உத்தர ஆஷாடத்தில் பௌர்ணமி வரும் ஆடி மாதத்தை வடமொழியில ஆஷாடி அப்படின்னு கூறப்படுது. இதுதான் தமிழில் மருவி ஆடி அப்படின்னு சொல்லி ஆயிற்று. இவ்வாறு தான் ஆடி மாதம் பிறந்ததாக சொல்வர். ஆடி மாதத்திற்கு ஆடி அப்படிங்கிற பெயர் எப்படி வந்தது அப்படிங்கிறத பற்றிய ஒரு புராண கதையும் நாம் இங்கே பார்க்கலாம். ஆடி என்பது ஒரு தேவமங்கையோட பெயர். ஒரு சமயம் பார்வதி தேவி ஈசனை பிரிந்து தவம் செய்யும் நிலை ஏற்பட்டது. சிவபெருமான் தனிமையில் இருப்பதை அறிந்த ஆடி என்னும் தேவகுலமங்கை பாம்பு உருவம் எடுத்து கைலையின் உள்ளே யாரும் அறியாத வண்ணம் நுழைந்தாள். பிறகு பார்வதி தேவியாக உருமாறி சிவபெருமானோட அருகில் சென்றாள். அப்போது ஒரு கசப்பான சுவையை சிவபெருமான் உணர்ந்தார். தன்னை நோக்கி வந்தவள் பார்வதி அல்ல என்பதை அறிந்து தன் சூலாயுதத்தால் ஆடியை அழிக்க முயன்றார். அப்போது சூலாயுதத்திலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறி ஆடியை புனிதமடைய செய்தது. அவள் ஈசனை வணங்கி, ஒரு நிமிடமாவது தங்கள் அன்பான பார்வை என் மீது பட வேண்டும் என்பதற்காக இவ்வாறு நடந்து கொண்டேன், என்னை மன்னித்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். ஆனால் சிவபெருமான், என் தேவி இல்லாத சமயம் நீ அவளைப் போல உருமாறி வந்தது தவறு, எனவே பூவுலகில் கசப்பு சுவையுடைய மரமாக பிறப்பாய் என்றார். அவள் விமோச்சனம் கேட்க, கவலை வேண்டாம், நீ மரமாகி போனாலும் ஆதிசக்தியின் அருளும் உனக்கு கிடைக்கும். சக்தியை வழிபடுவது போல் உன்னையும் வழிபடுவார்கள். ஆடியாகிய உன் பெயரிலேயே ஒரு மாதம் பூலோகத்தில் அழைக்கப்படும். அந்த வேளையில் நீ கசப்பு குணம் கொண்ட மரமாக இருந்து மக்களுக்கு நல்லதை செய்வாய் என்று அருளினார்.
ஆடி என்ற தேவலோக பெண்தான் பூலோகத்தில் வேப்ப மரமாக திகழ்கிறாள். ஈசனின் சாபமே அவளுக்கு வரமாக மாறியது எனலாம். தெய்வாம்சம் பொருந்திய வேம்பு ஆதிசக்தியின் அம்சமாகவே உள்ளது. நோய்கள் பலவற்றை குணமாக்கும் சக்தி கொண்டவளாக திகழ்ந்தாள் அந்த மங்கை. இவ்வாறு ஆடி என்ற பெயர் ஆடி மாதத்துக்கு வந்தது அப்படிங்கிற புராணக்கதையை நாம பார்த்தோம். இனிமே ஆடி மாதத்தோட சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஆடி மாதத்துல வரும் நான்கு செவ்வாய்க்கிழமைகளிலும் அம்மன் கோவிலுக்கு சென்றால் எண்ணிய காரியமெல்லாம் ஈடேறும். இந்த நாள்ல பெண்கள் அதிகாலையில குளித்து குலதெய்வ வழிபாடு நடத்திய பின் துர்க்கை அம்மனையும் முருகனையும் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது சிறப்புன்னு சொல்லலாம். வசதி உள்ளவங்க கடைசி செவ்வாய்க்கிழமை அன்று குழந்தைகளை வீட்டுக்கு வரவழைத்து அவர்களை தெய்வமாக வழிபட்டு விருந்தளிக்கலாம். ஆடி செவ்வாய்க்கிழமைகள்ல அம்பாளை வழிபட்டு மங்கள கௌரி விரதம் கடைபிடித்தாலும் விசேஷ பலன்கள் கைகூடும்னு சொல்லலாம். ஆடி மாதம் துளசி வழிபாடு அரிதான பல பலன்களை தரும்னு சொல்லலாம். ஆடி மாதம் வளர்பிறை நாட்கள்ல துளசியை வழிபட்டு வந்தால் ஐஸ்வர்யம் பெருகும், நீண்ட ஆயுள் கிடைக்கும்னு சொல்லலாம். ஆடியில வர்ற வெள்ளிக்கிழமைகள்ல வழிபாடு செய்வது சகல பாக்கியங்களையும் அள்ளித்தரும். திருமண பாக்கியம் கைகூடி வரும். புதுமண தம்பதியருக்கும் நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்திருப்போருக்கும் விரைவில் குழந்தை பாக்கியம் உண்டாகும். சுமங்கலி பெண்கள் கணவனோட ஆயுள் அதிகரிக்கவும், அதே மாதிரி திருமணமாகாத பெண்கள் விரைவில் திருமணம் கூடி வரவும் இந்த மாதத்துல விரதம் மேற்கொள்ளலாம். இவ்வளவு சிறப்புடைய இந்த ஆடி மாதத்துல நாம மேற்கொள்ற வழிபாடுகள்ல நாம எண்ணிய எண்ணம் எல்லாமே ஈடேறணும் அப்படிங்கிற வேண்டுதலோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி ராஜி.